ஐயப்பா
அத்தை, இன்னைக்கு ஐயப்ப சாமிக்கு என்ன ஸ்பெஷலாக செய்யலான்ட்டு இருக்கீங்க?
பேசலாமா? இன்னைக்கு காலிஃப்ளவர் பக்கடா போடலான்னு இருக்கேம்மா. ஒரு காலிஃப்ளவர் கிடந்தது, பக்கடா போடலான்னு இருக்கேம்மா.
சரி, வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். ம். சரி,
எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம். ம்.
அது ரொம்ப முழுசாக போட்டால் நல்லா இருக்காதும்மா. அதனால் இந்த மாதிரி ஒடிச்சு போதும். அப்புறம் எடுத்து ஒரு வேக்காடு வேக வச்சுக்கலாமா. இந்த மாதிரி வேக வைக்கணும்.
ம்.
நாலு கிலோ உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள். ஆ சரி, பிள்ளைங்க உருளைக்கிழங்கு போண்டா போட்டு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடும்.
ஆ.
கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, பாருங்க ரெண்டு உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கிட்டு நைஸாக இந்த மாதிரி பச்சை மிளகா வதக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போட்டு வதக்கிடணும். ஏதோ சொன்னேன், என் மருமக செய்யுமான்னு சொன்னேன். இல்லைங்க அத்தை, உங்கள் கைப்பக்குவம் நல்லாயிருக்கு, நீங்களே செஞ்சுருங்க அத்தை, டேஸ்ட்டாக இருக்குது, ஒரே மாதிரி நீங்களே செய்யுங்க அத்தைன்னு சொல்லிட்டு அதனால தான் நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லாயிருக்கும் பாருங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கணும், கொத்தமல்லி, இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசில் மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி மசில் பண்ணிட்டுங்களா? இந்த கொஞ்சம் வந்து மஞ்சள் மிளகாய்த்தூள், ரொம்ப காரம் வேண்டாம், சின்ன பிள்ளைங்க சாப்பிடும், ஐயப்ப சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு இதை மசில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசில் பண்ணி வச்சுக்கிட்டு அவ்வளோதான். பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கங்க. செம்மையா இப்போ பாருங்க, இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் நம்ம போட போகிறோம்னு கொஞ்சம் பார்ப்போம். Cauliflower ready, masala bonda ready. இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். ஒரு கப்பு கடலை மாவு, தேவையான அரிசி மாவு, ஏன்னா ரெண்டுக்கும் நம்ம போட போகிறோம். போதும், ரொம்ப வேணாம். தேவையான உப்பு சோடா, தேவையான சால்ட் உப்பு, லைட்டாக மிளகாத்தூள், கேசரி பவுட்ரு லைட். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டுங்களா? இப்போ தண்ணி ஊற்றணும். ஒரு கிளறி கிளறிக்குங்களா இந்த மாதிரி. அடுத்து சோள மாவு கொஞ்சோண்டு போட்டுக்கலாங்க. தேவையானது, ரொம்ப வேணாம். லைட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். கடலை மாவு இவ்வளோதாங்க. கடலை மாவு பக்கடாவுக்கு போண்டாவுக்கு இவ்வளோ தான் பக்குவம். இந்த மாதிரி ஐயப்பன் சாமிக்கெல்லாம் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ம் அவ்வளோதாங்க. இந்த மாதிரி போட வேண்டியதாங்க. நம்ம எண்ணெயை காய வச்சு கோல்டு வினர் இந்த மாதிரி ஆயில் காஞ்சிருச்சு பாருங்க. நான் ஆயில் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன்.
எங்கெங்க இந்த சாமி வந்தோடனே அம்மா என்ன சைடிஷு, இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்டுட்டே இருக்கா. சரி ஐயப்பன் சாமிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் அந்த உருளைக்கிழங்கு ரெண்டு இதெல்லாம் போட்டு செட்டிநாட்டுக்கார போண்டாங்க. கண்ணே சோப்பிடு மழை விடுமா, கண்ணே வருமா. இந்த நானே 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 நன்னே. இந்த உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. தானே நானே நானே நானே. காலிஃப்ளவர் பக்கோடா ரெடிங்க. நானே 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 தானே நானே நானே நன்னே. ஒன்று நானே தன்னானே நானே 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 நானே. காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ஐயப்பன் சாமி அனைத்து சாமி வந்து சாப்பிடலாம். செட்டிநாட்டு காலிஃப்ளவர் பக்கோடா. நாங்களாம் பட்டுக்கோட்டை சைடு தாங்க. நாங்கள் இப்போ சென்னையில் வந்துருக்கோம். பாருங்க, செட்டிநாடு சமையல் அப்படி வைப்போமே. இன்னைக்கு தான் செய்யலான்ட்டாங்க, இன்னைக்கு செஞ்சோம். அதான் ஐயப்பன் மாலை போட்டு முற்பாடு தான் செய்யணும்னு செஞ்சோம். போது வாய் ஊறுமே, இப்பயே சாப்பிடணும் போல தோணுமே.
இந்த மாமி இவ்வளோ அழகாக போட்டிருக்காங்களே நினைப்பீங்களே. ம் அவ்வளோதான்.
சொல்லிடுங்க.
இதே மாதிரி தாங்க புடலங்காய் பச்சி போட்டேன் நேற்று, வெங்காய பச்சி, ஆனியன் பச்சி போட்டேன், வாழைக்காய் பச்சி போட்டிருக்கேன். இதே தான், இதே மாவு எல்லாம் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சும்மா ஹோட்டல்லாம் போய் வாங்க வேண்டியது கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் போட்டோம்னா பிள்ளைங்க, ஐயப்ப சாமி, நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க. பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. அதுலேயும் எங்கள் வீட்டில் ஒரு பெரியவங்க ஒருத்தர் இருக்கா பாருங்க, எப்படா செய்வாங்கன்னே பார்த்துருக்காங்க. அதுக்குன்னே ஒரு வீடியோ எடுத்து இதுக்குன்னே செஞ்சு இவங்களுக்காண்டியே போட வேண்டியா இருக்குங்க.
பொய் சொல்றாங்க சாமி.
சாப்பிட்டுட்டேன் பாருங்க.